Hi sir, good morning.
Good morning madam.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன் மேடம்.
ஓகே, உங்களுக்கு Chennai hair plant clinic பார்த்து எப்படி தெரியும்?
என் ஃப்ரெண்டு ஆல்ரெடி வந்துட்டு இங்கே Hair Transplant பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. அது ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிருக்கும்.
ஓகே. ம்
அவங்கள பார்த்து ஸ்டார்டிங்கே பண்ணலான்னு இருந்தேன். அப்புறம் அவங்க ரிசல்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன்.
ம் ம் ம்
சரி, இப்போ அவங்க ரிசல்ட் நல்லா பெட்டராக தான், நல்லா ஓகேவா இருக்குது. சரி, அதான் பண்ணலாம் அவங்கள்ட்ட கேட்டேன்.
ஓகே.
அவங்க சொன்னாங்க.
ம் ஓகே. ஆ இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ இப்போ கொஞ்சம் பயமாக தான் மேம் இருக்குது. சர்ஜரி இதெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்கும்.
ஓகே.
சரி, அதான் பண்ணலாமேன்னு வந்திருக்கேன்.
ஓகே, நீங்கள் பயப்படாதீங்க, ஒன்றுமே ஆகாது.
பார்ப்போம்.
நீங்கள் ஃப்ரீயாக இருங்க.
சரிங்க
உள்ள சர்ஜனும் உங்களுக்கு நல்லா தான் ஃப்ரீயாக பேசிட்டு நல்லா பண்ணுவாங்க.
சரிங்க மேடம்.
சரியா?
மார்னிங் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பாங்க.
ஆமாம் சார்.
அப்போ வந்து நீங்கள் ரொம்ப பயந்து இருந்தீங்க.
ஆமாம்
கொஞ்சம் உங்களுக்கு பிபியும் ரைஸ் ஆகிருந்தது. சர்ஜரினால உங்களுக்கு அந்த பயம் இருந்திருக்கும்.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு சர்ஜரி முடிஞ்சிடுச்சு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சார். முன்னாடி காலைல பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்தது சார் எனக்கு. ஏன்னா இதெல்லாம் பார்த்ததும் இல்லையா, கேள்விப்பட்டது தான்.
ம் ம்
என்ன பண்ண போகிறது இல்லை. அதுலேயே எனக்கு பிபியும் கொஞ்சம் ஹை ஆயிடுச்சு.
சரி.
அப்புறம் மேம் உங்கள் சார்லாம் அவங்க பேசினாங்க. அதில் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருந்தேன்.
ம் ம்
அப்புறம் ஸ்டாஃபும் எல்லாமே நல்லா இதாக பார்த்துக்கிட்டாங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம் ம்
நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு சார்.
ஓகே. இப்போ உங்களுக்கு ச கம்ப்ளீட்டாக சர்ஜரி முடிஞ்சிடுச்சு.
ஆமாம்.
நீங்கள் காலையில் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்ட மாதிரியே பண்ணியிருக்காங்களா? அப்புறம் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க? சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டீங்களா?
ஆ ஆமாம் சார், நல்லா பெட்டராக தான் சார் பண்ணியிருக்காங்க.
ஹாப்பியா நீங்கள்?
மார்னிங் தான் நல்லா ஓரளவுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க எனக்கு எல்லா இடத்துலையுமே.
ம்
நல்லா ஓகேவா தான் சார் இருக்கு. ஹாப்பி தான்.
ஓகேங்களா? அதே போல் இப்போ மார்னிங் ரொம்ப பயந்தீங்களா? இப்போ அந்த பெயினோ இல்லை பயமோ எதுவுமே இப்போ இல்லைல்ல?
இல்லை, பெயின்லாம் எதுவும் இல்லை சார்.
எதுவுமே இல்லைல்ல.
ஓகே.
இப்போ வந்து நான் உங்களை மாதிரி நிறைய பேர் Hair Transplant பண்ணுறேன்னா பயப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, நானுமே பயந்துட்டு தான் சார் இருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் ஏன்னா அப்போ முன்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க ஏதோ கொஞ்சம் ரொம்ப பெயினாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் அப்படிலாம் சொன்னாங்க. நானும் அப்படி தான் நினச்சி வந்தேன். ஆனால் அந்த மாரி எதுவுமே இல்லை சார்.
இல்லை, எல்லாரும் இப்போ பண்ணிக்கலாம்ல?
எல்லாருமே பண்ணிக்கலாம். யார் யார் வேணாலும் பண்ணிக்கலாம்.
இது வந்து பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை.
இல்லை, அதில் பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை சார்.
சரிங்க, யாருமே வேணால் பண்ணிக்கலாம்.
யார் வேணாலும் பண்ணிக்கலாம். ம்
ஓகே. இப்போ நீங்கள் நம்ம கிளினிக்கு இப்போ சர்ஜரி முடிஞ்சிடுச்சு, ரேட்டிங் கொடுப்பீங்கன்னா டென்னுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
டென்னே கொடுக்கலாம் sir. Okay தான்.
Okay okay madam, all the best.
Okay sir.
Thank you very much.
Okay, thank you sir.